வணக்கம் மக்களே, நீங்க கட்ட போற வீடு தரமானதா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாம கட்டுமான பொருள் எல்லாம் கம்மியான ரேட்ல வாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க, மறக்காம சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம பள்ளிபாளையம் எஸ்பிஎஸ் மணல் சப்ளையர்ஸ் நிறுவனத்துல எம்சான், பிசான், முக்கால் ஜல்லி, ஒன்னரை ஜல்லி, சிப்ஸ் இது எல்லாமே ரொம்ப கம்மி ரேட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சிமெண்ட்லாம் பாத்தீங்கன்னா அனைத்து கம்பெனிலையுமே இவங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாம பிளாயர்ஸ் கல்ல ஹாலோ பிரிக்ஸ் சொந்தமாவே உங்க யூனிட் வச்சிருக்காங்க. அது மூலியமா கம்மியான ரேட்ல உங்களுக்கு ஹாலோ பிரிக்ஸ் கல் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற இடங்களோட இவங்க சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இவங்க கல் உறுதியா இருக்கணுன்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா முழுசா ஹாலோ பிரிக்ஸ் கல்ல ஒரு மூணு டு நாலு நாளைக்கு தண்ணியில ஃபுல்லாவே ஊற வைக்கிறாங்க. இந்த தண்ணியில ஊறுற இந்த கல் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாலு நாளைக்கு அப்புறம் அந்த கல்லை முழுசா காய வைக்கிறாங்க. ரெண்டு டு மூணு நாளைக்கு ஃபுல்லா காய வச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தாங்க இவங்க லோட் பண்ணி தேவையான இடங்களுக்கு அனுப்புறாங்க. இதன் மூலியமா பாத்தீங்கன்னா கல் அவ்வளவு உறுதியாகவும் இருக்குங்க. செங்கல், ஆற்று மணல் இவங்க கிட்ட கிடைக்குதுங்க. உங்க வீட்டு பயன்பாட்டுக்கும் கட்டட பயன்பாட்டுக்கும் தேவையான தண்ணி பாத்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவோட டிராக்டர் இருக்குங்க. அது மூலியமா உங்க கொடுத்துட்டு இருக்காங்க. பள்ளிப்பாளையம் சங்ககிரி ரோடு தெற்குப்பாளையம் பக்கத்துலயும் பள்ளிப்பாளையம் கிருஷ்ணவேணி மண்டபத்து பக்கத்துலயுங்க எஸ்பிஎஸ் ஆபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வீட்டுக்கு தேவையான கட்டுமான பொருட்கள் வாங்க நினைக்கிறவங்க மறக்காம டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க.